Welcome to Madras Veettu Samayal. Pallavaram சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து 2 Cabbage செடி வாங்கிட்டு வந்தோம். ஒன்று எடுத்தால் 30 ரூபா, 2 எடுத்தால் 50 ரூபான்னு கொடுத்தாங்க. அதை இப்போ நடவு பண்ணிடலாம். எத்தனையோ முறை கடையில் விதை வாங்கி போட்டு வரவே இல்லை. அதனால தான் இந்த டைம் நாற்று ட்ரை பண்ணலான்னு சொல்லி
கத்தி, அந்த கத்தினா ஓகே.
இப்போ இதை கட் பண்ணிக்கலாம் இந்த கவரை. இப்போது இந்த மண்ணை கொஞ்சம் உதுத்து விட்டுக்கலாம். வேர் டேமேஜ் ஆகாமல் லைட்டாக உதுத்து விடுங்க.
ஐயோ, வேர் டேமேஜ் ஆகி.
இப்போ இதில் வச்சிடலாம். சைடில் மண் போட்டுடலாம். முழுசாக போட்டு காமிக்கிறேன். ஈவினிங் ஆயிடுச்சு, கொஞ்சம் இருட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பிளான்ட்டுமே நட்டாச்சு. நட்ட உடனே செடி தண்ணி கொடுத்துடலாம். இது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் விதைக்கணும். வளர வளர காமிக்கிறேன். முட்டைக்கோஸ்க்கு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா 1:1:1 தான். ஒரு பங்கு செம்மண் இருக்கணும், கண்டிப்பாக செம்மண் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு பங்கு கொக்கோ பீட்டு, ஒரு பங்கு தொழு உரம் சேர்த்திருக்கேன் நான். தொழு உரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மண்புழு உரம் கூட சேர்த்திக்கலாம். ஸோ இதுதான் மண் கலவை. அதே மாதிரி நீங்கள் விதை போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா செப்டம்பர் கடைசியிலே போட ஆரம்பிச்சிங்கன்னா ஸோ அது வந்து ஜனவரி அந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் இதில் கவனிக்க வேண்டியது. அதுக்கப்புறமா வந்து முக்கியமாக வந்து இதுக்கு வந்து பூச்சி தொல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்பேன் அந்த மாதிரி வரும். நீம் ஆயில் வந்து 1 லிட்டரில் 5 ml mix பண்ணி 1 லிட்டர் வாட்டருக்கு 5 ml நீம் ஆயிலும் 2 ட்ராப் வந்து விம் லிக்விடோ ஏதாவது லிக்விடோ மிக்ஸ் பண்ணி நீங்கள் தெளிச்சிங்க அப்படின்னா ஸோ இந்த பூச்சி தொல்லை, புழு தொல்லை அதுலேருந்து பாதுகாத்துக்கலாம். இதில் நான் பெருசாக எதுவும் எனக்கு எந்த தொல்லையும் பூச்சி தொல்லை வரல, நல்லாவே ஹெல்த்தியாகவே வளர்ந்து வந்தாங்க. ஸோ இது வந்து ஓரளவு நாற்று மாதிரி வளர்ந்ததுக்கப்புறம் வாங்கி வச்சதுனால எதுவும் பிரச்சனை இல்லையோ என்னவோ தெரில. நேற்றுக்கு ஈவினிங் இந்த செடி நட்டோம். இது இன்றைக்கி ஈவினிங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காங்க. நான் ஈவினிங்கில் மட்டும் கொஞ்சம் பனி பெய்யறனால பனியில் எடுத்து வச்சிருவேன். ஒரு 10 மணி அது போல் மடி எடுத்து நிழலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு 2 நாள் இருக்கட்டும், அப்புறமா வெயிலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கோஸ் செடி பாருங்கள், நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. இடையில கொஞ்சம் மாதிரி வாட்டமாக இருந்தாங்க. 2-3 நாள் மழை வந்துட்டே இருந்த மாதிரி, எங்கே அழுகிடுமோ என்னவோன்னு சொல்லிட்டு மறுபடியும் 2 நாள் எடுத்து தண்ணி படாத இடத்துல வச்சுருந்தேன். அப்பவும் அதே மாதிரி தான் இருந்தாங்க. அப்புறமா நல்லா வெயிலில் வச்சு நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு செமி ஷேடான பகுதிக்கு மாற்றி வச்சுட்டும் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஒன்று நல்ல க்ரோத்து நல்லா இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே முருங்கை, அப்புறம் மல்பரிலாம் இருக்குது. அதோட நிழல்லாம் இங்கே கொஞ்சம் கிடைக்கும். ஸோ இந்த ஜாதி மல்லியோட நிழல் கூட கொஞ்சம் கிடைக்கும். ஸோ அதனால் ரொம்ப ஷேடுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு இதாக இருக்கும். ஸோ இங்கே மாற்றினது இப்போ இவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. பாருங்கள், நம்மளோட கோஸ் செடி நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருந்ததுனால ஒரு நாள் இடையில தண்ணி கொடுக்கலன்னா ரொம்ப வாடி போயிட்டாங்க. ஸோ இது மட்டும் இந்த செடிக்கு மட்டும் ரெகுலராக தண்ணி கொடுத்துருங்க, இல்லைன்னா வாட்டமாயிடுவாங்க. அதே மாதிரி நிழல் பகுதியான இடத்துல வச்சுருங்க. கொஞ்சம் வெயில் இருந்தால் கூட வாட்டமாயிடுது. பாருங்கள், அடியில் இருக்கக்கூடிய இலை இது பழுத்துருச்சு. இதை வந்து கட் பண்ணி எடுத்துறேன். இந்த மாதிரி பழுக்கிற இலைகளை கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா எனர்ஜி சேவ் ஆகும். நம்மளோட கோஸ் செடி நல்லா தான் வளர்ந்துட்டு வருது. என்ன ஒரு பிரச்சனைனா மழை வந்தால் இந்த தண்ணிலாம் சரியாக வரது இல்லை. அதுக்கு இந்த இலைகள்லாம் வந்து மறைச்சிக்குது. அதனால் அடியில் இருக்க பாருங்கள், அடியில் இருக்க இலைகளை ஒரு ரெண்டு ரெண்டு இலைகளை கட் பண்ணி விட்றேன் நான். இவ்வளோ இலைகள் கட் பண்ணியிருக்கேன். செடி பாருங்கள் இப்போ எப்படி தான் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க நல்லா வளர்ந்து வந்துடுவாங்க. தண்ணியும் கொடுக்க முடியல, என்னால் உரமும் கொடுக்க முடியல. ஸோ அதனால தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். மண் கொஞ்சம் இறுகுன மாதிரி இருக்குது, அதனால் இதை கொஞ்சம் கொத்தி விட்டுடலாம். தொழு உரம் எடுத்து வச்சுருக்கேன். மண்ணை நல்லா கிளறியாச்சு. இப்போ இதுக்கு கொடுத்துடலாம் ஒரு ஒரு கைப்பிடி அளவு. கொடுத்த உடனே தண்ணி விட்டுருங்க.
கீழே இருக்க இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 நாளைக்கு அப்புறம் எடுத்த வீடியோ இது. இப்போ இப்படி தான் இருக்காங்க.
பாருங்கள், நம்மளோட கோஸ் ரொம்ப அழகாக பூ மாதிரி வளர ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்காங்களே. இது கொஞ்சம் க்ரோத் நல்லா இருக்குது. ஸோ இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஸோ ரெண்டுமே வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. நம்மளோட Cabbage செடி எவ்வளோ ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்காங்களே பாருங்கள். இது வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து இப்போ தான் மொட்டு விட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதோட க்ரோத்து நல்லாவே இருந்தது. இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. இப்போ இதை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம. பார்க்கவே நல்லா ஹெல்த்தியாக ரொம்பவே அழகாக இருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக ப்ராப்ளம்னா பச்சை புழு வரும். பச்சை புழு வந்தது அப்படின்னா இந்த இலைகள் எல்லாமே சாப்பிட்டு வெறும் ஜல்லடை மாதிரி அரிச்சு விட்டுரும். ஸோ இதில் தான் இதுதான் இது மெயின் ப்ராப்ளமே. இதில் இந்த இலைகள் வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கனால ரொம்பவே வந்து இந்த பாதிப்பு தான் இருக்கும். நான் வந்து இதுக்கு எதுவுமே அடிக்கலை, நீம் ஆயிலோ எதுவுமே ஸ்ப்ரே பண்ணலை. பட் இருந்தாலுமே நல்லா சூப்பராகவே வளர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
சரி, எவ்வளோ அழகாக பஞ்சாக இருக்காங்க பாருங்க. கட் பண்ணிட்டேன் நான். இதோ ஒரு பூ மாதிரி அழகாக இருக்குல்ல, பெரிய ரோஜா பூ மாதிரி இருக்குது. யாருக்காவது கொடுக்கலாம் அப்படி. சூப்பராக இருக்காங்களே. ஸோ இது வந்து கொஞ்ச நாள் இருக்கட்டும். அது வந்து இப்போ தான் மொட்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை இவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இதளவு பெருசாக இல்லை, அதனால் அதை வந்து நான் கட் பண்ணல. இது வந்து ஒரு வாழை மரம். இதில் தான் வந்து கேரட் போட்டிருக்கோம் நம்ம. மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டேன். ஆனால் வந்தது என்னவோ மூணே மூணு மூணு நாலு நாலு கேரட் செடி தான் நல்லா வந்தது. இதை பறிச்சுக்கலாம் இப்போது. குளிர்கால காய்கறிகளோட விதைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெப்சைட்டை வந்து தேடி நம்ம வாங்கணும். இல்லைன்னா அதோட வளர்ச்சி வந்து ரொம்பவே டல்லாக தான் இருக்குது. பாருங்கள், ஒரு 4 போல் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இதை கழுவி எடுத்துக்கலாம். பெருசாக ஓஹோன்னு ஓரளவு கிழங்கு சைஸ் இல்லைனாலும் இது வந்து ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா சென்னை அடிக்கிற வெயில் கிளைமேட்டில் வந்து இது வந்து ஓகே தான். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துட்டோம். ஒரு டைம் எதாவது வெஜிடபிள் ரைஸு இல்லை ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி செய்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே போல் இங்கே ஒரு பூண்டு இருக்குது, இதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைஸ் கிடச்சிருக்கு. இந்த கோஸோட அடியில் பாருங்கள், ஒரு மாதிரி வெள்ளைப்பூச்சி அதிகமாக காணப்படுது. வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் வெள்ளைப்பூச்சி வந்து இருக்குது. ஸோ ஆனால் மேலெல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு இலையில மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். ரொம்பவே அழகாக இருக்காங்க. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்காங்கன்னு. இந்த பூண்டு வந்து பாருங்கள், வெங்காயம் மாதிரி இருக்குது. அந்த பிரிவு பிரிவாக சின்ன சின்னதாக வரும் இல்லையா, பல்லு பல்லு அந்த மாதிரி வரல. ஒருவேளை இன்னும் முத்தணுமோ என்னவோ தெரியல. இது பாருங்கள், இந்த தோலெல்லாம் காஞ்சிட்டனால நான் எடுத்துட்டேன். ஸோ சும்மா ஒரு ட்ரையல் தான். இது வந்து மலை பூண்டு வச்சு பார்த்தேன். ஸோ அன்சீசனில் வச்சதுனால கூட இந்த மாதிரி வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு டைம் ப்ராப்பராக ட்ரை பண்ணலாம்.
நானுமே குளிர்கால பயிர்கள் வந்து இந்த முறை நிறையா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான விதைகளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். Cabbage, கேரட்டு, அப்புறமா ப்ரொக்கோலி, ஸோ கொடை மிளகா, பஜ்ஜி மிளகா, அந்த மாதிரி எல்லாமே அவ்வளோ விதைகள் வாங்கி மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டது தான் மிச்சம். எதுவுமே எனக்கு வந்து முளைக்கவே இல்லை. ரொம்பவே கஷ்டமாக போச்சு. கேரட் ஒரு 4 செடி தான் வந்தது.
ஸோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து எந்த இடத்துல சீட்ஸ் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அவங்கக்கிட்ட வந்து சீட்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ஊட்டியிலேருந்து தான் வாங்கினேன். லாஸ்ட் டைம் வாங்கி போட்டேன், ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் அந்த இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இது பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. பாருங்களேன், ஒரு சின்ன ரொம்ப பெருசாக ட்ரை பண்ணேன். கேரட்டு, பீட்ரூட்டு, கோஸு, அதுக்கப்புறமா இது ப்ரக்கோலி, ஸோ கொடை மிளகான்ட்டு அப்படியே விதவிதமாக வீடியோ எடுத்து அப்படியே அறுவடை அள்ளலான்னு நினச்சேன். பட் ஆனால் பெரிய டிஸப்பாயிண்டட் ஆகி எந்த விதையுமே முளைக்காமல் போகவே தான் பல்லாவரம் சந்தையில் போய் இதை வாங்கிட்டு வந்து நட்டு விட்டேன். நான் வந்து ஏதாவது ப்ரொக்கோலி இன்னும் Cabbage அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமோன்னு ட்ரை பண்ணேன். நான் போகிற அன்னைக்கு Cabbage மட்டும்தான் கிடச்சிது, இது கிடைக்கல. குடமிளகா, ஸோ பீன்ஸு அந்த மாதிரி வேறு எதுவும் கிடைக்கல. கிடச்சிருந்தா வாங்கி வச்சுருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி இன்னும் நல்லா அறுவடை எடுக்கணும். ஸோ அதுதான் இது வந்து இந்த வருஷம் வந்து குளிர்கால பயிர்கள் இவ்வளோ தான். கேரட்டும் கேபேஜும் ஒரே ஒரு பூண்டு, அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சீசனில் நல்லா பண்ணி பெரிய அறுவடை எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டு வந்திருக்க ஹார்வெஸ்ட்டை வச்சு மனசை தேர்த்திக்கிட்டேங்க. ஸோ இதுதான் என்னோடய கேபேஜோட ஜேர்னி. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன்.
இன்றைக்கான ஹார்வெஸ்ட் இவங்க தான் ரொம்பவே அழகாக இருக்காங்களே. நீங்களுமே உங்கள் வீட்டில் ஹெல்த்தியான ஆர்கானிக் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எடுத்து உங்கள் லைஃப்பை வந்து ஹெல்த்தியாக கொண்டு போங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.